Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல எப்படி ஒரு ஃபக்கீர் ஒரு பிரிட்ஜில் இருந்து இந்த மனிதர் வாசிர் பாயை அழைத்தார் அப்படின்றத பார்த்தோம். வாசிர் பாய் அந்த மனிதர் அந்த ஃபக்கீர் அந்த பிரிட்ஜில் இருந்து யாருடா நம்மளுடைய பேரை கூப்பிட்டு இந்த இடத்துல அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்த உடனே ஒரு ஃபக்கீரை பார்க்கிறார். அந்த ஃபக்கீரை பார்த்த உடனே வாசிர் பாயோடைய மனதுக்குள்ள பல பல கேள்விகள், குழப்பங்கள். காரணம் என்ன? வந்த அந்த மனிதருக்கு என்னுடைய பேரு வாசிர் பாய் அப்படின்றது எப்படி தெரியும்? நம்மளே அந்த சூழ்நிலையில இருந்தா நம்ம யோசிப்போம் இல்லையா, என்னுடைய பேரு சௌமியா அப்படின்றது வேற ஒரு பக்தருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி வாசிர் பாயும் யோசிக்கிறார், நம்மளுடைய பேரு கூப்பிட்டு சொல்றாரே இவர் யாரு அப்படின்னு அப்படியே ஸ்தம்பித்து போய் அந்த வந்து அந்த ஃபக்கீரியே பாக்குறார். பார்த்துட்டு இந்த வாசிர் பாய் என்ன பண்ணாராம், அவரோட பாக்கெட்குள்ள கையை விட்டு ஏதாவது ஒரு பைசா அவருக்கு கொடுக்கலாமே, அந்த ஃபக்கீருக்கு கொடுக்கலாமே அப்படின்னு அந்த பாக்கெட்ல தேடும் பொழுது வந்த அந்த ஃபக்கீர் ஒரு விஷயத்தை சொல்றார். அந்த ஃபக்கீர் சொன்னதை கேட்டு வாசிர் பாய்க்கு ஆனந்த கண்ணீர் வருது. கண்கள்ல கண்ணீர் நிரம்பி வழியறது மட்டும் இல்லாம என்ன வார்த்தை பேசுறது அப்படின்னு கூட வாசிர் பாய்க்கு தெரியல. ஏன்னா அந்த ஃபக்கீர் சொன்னாராம், வாசிர் பாய் நீ எனக்கு ஏதோ கொடுக்கணும்னு நினைக்கிறியே, அது வேண்டவே வேண்டாம். ஏன்னா உன்கிட்ட இருந்ததே ஒரு ரூபா, அதுலயும் இப்ப ஐம்பது பைசா மட்டும்தான் உன்கிட்ட மிச்சம் இருக்கு, அதனால நீ எனக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம் அப்படின்னாராம். இவருக்கு ஆச்சரியம், எப்படி அந்த ஃபக்கீருக்கு தெரியும் என்னுடைய பாக்கெட்ல ஐம்பது பைசா இருக்கு அப்படின்னு? அந்த வாசிர்பாய்க்கு மட்டும்தான் தெரியும். அப்ப நம்மளுடைய பாக்கெட்ல ஐம்பது பைசா இருக்குன்னு நம்மளுக்கு மட்டும்தானே தெரியும், இந்த ஃபக்கீருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சு ஃபக்கீர் கிட்ட சொல்றார், இல்ல நீங்க எப்படி அப்படின்னு கேக்குறார். அதாவது நீங்க எப்படி அதை தெரிஞ்சுட்டு சொல்றீங்க அப்படின்றத அவருக்கு கேட்கணும், ஆனால் அவர்னால கேட்க முடியல. நீங்க எப்படி அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஃபக்கீர் சொன்னாராம், வாசிர்பாய் ஐம்பது பைசா வச்சு இப்ப நீ போய் பொறி வாங்கி சாப்பிடு அப்படின்னாராம்.
இப்போ அவர் ஆடி போயிட்டார். காரணம் என்ன? நான் உங்ககிட்ட போன எபிசோட்லயே சொல்லியிருந்தேன், வாசிர்பாய் ஒரு ரூபாயில வந்து பொறி வாங்கி சாப்பிட்டும் அவருக்கு அவ்வளவு பசி. அந்த பசியில சரி இருக்கிற ஐம்பது பைசால பொறி வாங்கி சாப்பிடலாமே, ஆனா அந்த ஐம்பது பைசா வேற எதுக்காவது தேவைப்படுமா அப்படின்னு அந்த ஐம்பது பைசா பத்தியே யோசிச்சுட்டே அந்த இடத்துல நடந்து வரார். அதையும் அந்த ஃபக்கீர் சொல்றார், அந்த ஐம்பது பைசால நீ பொறி வாங்கி சாப்பிடு அப்படின்னு. அவர் எது வேணாலும் சொல்லியிருக்கலாமே, தேங்காய் வாங்கி சாப்பிடு, இல்ல இது வாங்கி சாப்பிடு, ஏதாவது சாப்பாடு சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினைத்தாரோ, அதாவது வாசிர்பாய் நினைத்ததை அப்படியே அந்த ஃபக்கீர் சொன்ன உடனே வாசிர்பாய் கேட்கிறார், என்ன நீங்க யாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என் எப்படி நான் யோசிச்ச விஷயம் எல்லாம் உங்களால சொல்ல முடியும் அப்படின்னு கேட்ட உடனே அதற்கெல்லாம் பதில் அந்த ஃபக்கீர் கொடுக்கவே இல்லையாம். அந்த ஃபக்கீர் சொன்னாராம், வாசிர்பாய் இப்ப இந்த ஐம்பது பைசால நீ போய் பொறி வாங்கி சாப்பிடு, நீ ரொம்ப கஷ்டப்படுற, இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இன்னிலிருந்து எட்டாவது நாள் உனக்கு ஒரு விடிவு கிடைக்கும், கண்டிப்பாக இந்த கஷ்டத்திலேருந்து உனக்கு ஒரு விமோச்சனம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். எட்டாவது நாள் எனக்கு கிடைக்குமா, என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்னு உடனே அவர் சொன்னாராம், அல்லாஹ் பலா கரேகா, அல்லாஹ் நல்லதே செய்வார் அப்படின்னு அந்த இடத்துல பாக்குறார். வாசிர்பாய்க்கு என்ன பேசுறது அப்படின்னு புரியல. இப்படி சுத்தி சுத்தி பாக்குறார். இந்த சைடு திரும்பி இந்த சைடு திரும்பும் பொழுது வந்த அந்த ஃபக்கீர் இல்ல. வாசிர்பாய் என்ன பண்றார், இந்த பக்கம் அந்த பிரிட்ஜில் அவர் நடந்து போயிருந்தா வாசிர்பாய்க்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த பக்கம் திரும்பினதுக்கு அப்புறம் இப்படி திரும்பி பாக்குறார். ஏன்னா அவருக்கு அந்த குழப்பத்துல என்ன பண்றது, இது யார்கிட்ட சொல்றது, ஒண்ணுமே புரியாம அப்படியே திரும்பி பார்க்கும் பொழுது அந்த ஒரு நொடிக்குள்ள அந்த ஃபக்கீர் இல்ல. சரி, இந்த பக்கம் இந்த ஃபக்கீர் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம இந்த பக்கம் போய் அந்த ஃபக்கீர் தேடுவோம் அப்படின்னு சொல்லி வாசிர்பாய் அந்த பிரிட்ஜு முழுக்க ஓடி போறாராம். ஆனாலும் அந்த ஃபக்கீர் அவருக்கு பார்க்கவே முடியல. அப்போ அவருக்குள்ள ஒரு குழப்பம். வாசிர்பாய் யோசிக்கிறார், இந்த ஃபக்கீர் யாரு? இப்போ இந்த குழப்பத்தோடையே வாசிர்பாய் என்ன பண்றார், அவருடைய வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு தினமும் ஒரு வழக்கம் உண்டு. என்னன்னா, அவர் வீட்டுக்கு பின்னாடியே இந்த நானா சாஹிப் ரசனே அப்படின்னு ஒரு பக்தர் இருக்கார். இவரை பத்தி நம்ம சாய் சச்சரித்தம்ல படிச்சிருக்கோம். அந்த நானா சாஹிப் ரசனே என்ன பண்றார், அவர் அவருடைய வீட்டுல ஒரு சின்ன கோவில் வச்சிருப்பார். முதல்ல இவர் நானா சாஹிப் ரசனே யாரு அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இவர் யாரு அப்படின்னா தாமு அண்ணா அப்படின்றவரை பத்தி நம்ம சச்சரித்தோம்ல படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த தாமு அண்ணாவை தோராயமா ஒரு இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருப்போம். அதாவது தாமு அண்ணாக்கு திருமணமான பிறகும் குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு பாபா கிட்ட வரும் பொழுது பாபா நான்கு இந்த மேங்கோஸ் கொடுக்கிறார். நாலு மாம்பழத்தை கொடுத்து தாமு அண்ணாவோட மனைவி கிட்ட சொன்னாராம், இந்த நாலு மாம்பழத்தையும் நீ சந்தோஷமா சாப்பிடு. இந்த நாலு மாம்பழத்தோட மேஜிக் என்ன அப்படின்னா, இந்த மாம்பழம் மூலமாக உனக்கு நாலு ஆண் குழந்தைகள் நாலு பெண் குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு பாபா ஆசீர்வாதம் பண்ணாராம். சில பேர் அந்த இடத்துல சிரிக்கிறாங்க.
என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் திருமணமாயி குழந்தை பாக்கியம் இல்லையா, ஒரு மாம்பழம் போய் ஒரு குழந்தையை தருமா அப்படின்னு சில பேர் சிரிக்கிறாங்க. சில பேர் கை கூப்பி பாபாக்கு நமஸ்காரம் பண்றாங்க. தேவா, எவ்வளவு கருணையுள்ள மகான், ஒரு மாம்பழத்தை கொடுத்து ஒரு பக்தனோட ஆசை, ஒரு பக்தனோட கோரிக்கை, ஒரு வேண்டுதலை நீ நிறைவேத்துற அப்படின்னா சர்வாந்தர்யாமின்னு சொல்லலாமா? பாபா ஒரு வரப்பிரசாதம் நம்மளுக்கு சொல்லலாமா? என்ன பாபா உங்களை சொல்ல முடியும் அப்படின்னு ஆனந்த கண்ணீரோட பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றாங்க. பாபா சொன்னதுபடி தாமு அண்ணாக்கு நான்கு ஆண் குழந்தைகள், நாலு பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. அந்த எல்லா எட்டு குழந்தைகளோட மூத்த குழந்தை தான் நானா சாஹேப் ரசனே. அதாவது ஒரு மூத்த பையன் நானா சாஹேப் ரசனே. அந்த நானா சாஹேப் ரசனே வந்து என்ன பண்றார், தாமு அண்ணா அந்த காலத்திலேயே பெரிய இடம் வாங்குறார், ஒரு பெரிய பில்டிங் வாங்குறார். அந்த பில்டிங்ல இவர் என்ன பண்றார், நானா சாஹேப் ரசனே பில்டிங்ல ரெண்டு ரூம் நான் வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பில்டிங்ல ரெண்டு ரூம் வாங்கிக்கிறார். அந்த ரெண்டு ரூம் என்ன பண்றார், எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு வாழ்க்கையில எவ்வளவு இருந்தாலும் நம்மளுக்கு கொடுத்த அந்த மகானை நம்ம மறக்கவே கூடாது. அந்த மாதிரி நானா சாஹேப் ரசனே சொல்றார், இன்னைக்கு நான் பிறந்ததற்கு அந்த பாபா காரணம், அவருக்குன்னு ஒரு ஆலயம் கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை, ஆனா இப்போதைக்கு என்னோட வீட்டுல வச்சே நான் பாபாவை வணங்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அதனால என்ன பண்ணார், நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல அந்த ரெண்டு ரூம்ல பாபாவோட ஒரு சின்ன கோவில் மாதிரி அமைக்கிறார். அதாவது பாபாவோடைய சிலையை வைத்து கோவில் மாதிரி அமைச்சுக்கிறார். அந்த இடத்துல இப்போ ஒரு குரு பூர்ணிமா, ஒரு விஜயதசமி, ராமநவமி அந்த மாதிரினா கோலாகலமா அங்க வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் நிறைய பூஜை பண்ணுவாங்க. ஆனாலும் தினசரி அவர் அவங்களுக்கு ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, நான்கு ஆர்த்தி அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும் நானா சாஹிப் ரஸ்னியோட வீட்டுல. இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா வாசிர்பாய், அவருக்கு ஒரு வழக்கம் உண்டு. என்னன்னா, பாபானா அவளுக்கு அவருக்கு அவ்வளோ இஷ்டமா. அப்போ நான் வாசிர்பாய் என்ன பண்றார், நேரா தினம் போய் காலையில நாலு மணிக்கெல்லாம் பல் தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்ல இருந்து கிளம்பி அந்த கோவிலுக்கு போய் அந்த கோவில் எல்லாம் பெருக்கி தொடச்சு எல்லா வேலையும் பண்ணி பாபாவை காக்கடார்த்திக்கு தயார் பண்ணி வைப்பாராம். அவ்வளவு சந்தோஷமா பண்ணுவார், ஆனந்தமா பண்ணுவார். அந்த காக்கடார்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வருவார். இது வாசிர்பாய்க்கு ஒரு வழக்கம். அந்த மாதிரி அந்த நாள் போய் வீட்டுக்கு போய் படுத்துட்டு காலையில எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி அந்த கோவிலுக்கு போறார். நானா சாஹேப் ரஸ்னி அவருடைய கோவிலுக்கு போயிட்டு அந்த அந்த இடத்த எல்லாமே பெருக்கி மொழுகி எல்லாம் பண்ணி காக்கடார்த்திக்கு தயாரா வைக்கிறார். காக்கடார்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறார், யாரு இந்த ஃபக்கீர்? எப்படி நம்ம கிட்ட அரை பைசா மட்டும்தான் இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சது? எப்படி நம்ம பொறி வாங்கணும்னு நினைச்சது அவருக்கு தெரிஞ்சது? இதற்கு மேல எப்படி என்னுடைய பேர் வாசிர்பாயின்னு தெரிஞ்சது? இதற்கெல்லாம் மேல இன்னிலிருந்து எட்டாவது நாள் எனக்கு ஏதோ நல்லது நடக்கும்னு சொல்றாரே, இவர் யாரு அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சுட்டே இருந்து அப்படியே அந்த தூக்கத்துல படுத்து தூங்கியிருக்கார். கார்த்தால அஞ்சு மணி ஆர்த்தி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து படுக்கும் பொழுது தோராயமா அஞ்சு அஞ்சரை மணிக்கு அவருக்கு ஒரு கனவு வருது. என்ன அப்படின்னா, நீ பிரிட்ஜில் பார்த்த ஃபக்கீர் நான் தான், இப்ப என்ன பார்த்தல கோவில்ல அந்த ஃபக்கீரும் நான் தான் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன, அந்த பிரிட்ஜில் வந்ததும் பாபா தான், அந்த கோவில்ல இருக்கிறதும் பாபா தான், இப்ப அவருக்கு கனவுல வந்து பேசுறதும் பாபா தான். அப்போ பாபாக்கு இது உருவம் அப்படின்னு கிடையவே கிடையாது. பாபா எல்லா இடத்துலயும் இருக்கார். பாபா நினைத்தால் அவரோட ரூபத்துல பிசிக்கல் ஃபார்ம்ல நம்மளுக்கு வந்து காட்சி கொடுப்பார். இல்லையா ஒரு பூனை ரூபத்துல வந்து காட்சி தருவார், இல்லையா ஒரு பட்டாம்பூச்சி ரூபத்துல வந்து காட்சி தருவார். ஆனால் அந்த பக்தி நமக்கு இருக்கணும். இவர் வந்தது பாபா தான் அப்படின்னு உணர்ற பக்தி ஒரு பக்தனுக்கு இருக்கணும். அந்த கனவு வாசிர்பாய்க்கு வந்தோடனே வாசிர்பாய்க்கு அவ்வளவு சந்தோஷம். பாபா இந்த ஏழையோட கனவுல வந்தது நீங்க தானா அப்படின்னு யோசிக்கிறார். இப்படியே யோசிச்சு அழுது ஒவ்வொரு நாளும் கடந்து போய் அந்த பாபா சொன்ன மாதிரி எட்டாவது நாள் வந்தாச்சு. அந்த நாள் அன்று என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.